பொதுப்பணித்துறை சிவில் ஒப்பந்ததாரர்கள் கைது. சென்னை சேப்பாக்கம் எழிலகத்தில் உள்ள தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறையில் சிவில் வேலைகள் செய்து வரும் ஒப்பந்ததாரர்களுக்கு நான்கு வருடங்கள் கடந்தும் இதுவரை பணம் தராததால் பொதுப்பணித்துறையின் முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகம் அருகே அரசின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தினை சங்கத்தின் தலைவர் எஸ். குணமணி தலைமையில் நடைபெற்றது. மேலும் எங்களுடைய முக்கியமான கோரிக்கையான நான்கு வருடங்கள் கடந்தும் பணி முடித்த பின்னர் சுமார் பதினைந்து கோடிக்கு மேல் பணம் தராததால் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் விதமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோம். அப்போது காவல்துறை இங்கு போராட்டம் நடத்த எந்தவித அனுமதியும் இல்லை என்று கைது நடவடிக்கை மேற்கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் தெரிவித்த சங்கத்தின் நிறுவன தலைவர் எஸ். குணமணி மற்றும் பொதுச் செயலாளர் பி. சுகுமார் ஆகியோர் இணைந்து தெரிவிக்கையில், எங்களுடைய நியாயமான வழங்க வேண்டிய ரூபாய் பதினைந்து கோடிக்கு மேல் தராமல் நான்கு வருடம் கடந்தும் இதுவரையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், பொதுப்பணித்துறை அமைச்சரும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடமும் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், எனவே எங்களது முக்கியமான கோரிக்கையான எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை காலதாமதம் இன்றி தர வேண்டும்.
எங்கள் பொதுவான கோரிக்கை என்ன என்னவென்றால், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை விஜயம் செய்து நான்கு வருடமாகிறது. நாங்கள் பணிகள் செய்து இதுவரை பணம் வரவில்லை. மாண்புமிகு பாரத பிரதமர் உயர் திரு மோடிஜி அவர்கள் சென்னை விஜயத்தின் போது பணிகள் செய்து இதுவரை பணம் வரவில்லை. திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து சட்டமன்ற அலுவலகத்திற்கும் பணிகள் செய்து இது பணம் வரவில்லை. போயஸ் கார்டனில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லப்பணிகள் செய்து மூன்று வருடமாகியும் பணம் வரவில்லை. மற்றும் developing barrier free structure access என்று ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வேலை செய்து சுமார் மூன்று கோடி ரூபாய் பணம் வரவில்லை. சென்னை அரும்பாக்கம் சித்தா மருத்துவமனையில் யூனிவர்சிட்டியாக அதை பல்கலைக்கழகமாக மாற்றிய போது அது வேலை செய்து சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் பணம் வரவில்லை. தண்டையார்பேட்டையில் பிசி ஹாஸ்டல் பணம் வரவில்லை. ஏழகம் குடியரசு தினமாக மூன்று வருடம் ஆகியும் குடியரசு தினமாக மூன்று வருடத்துக்கு முன்னால் பணி செய்து இன்று வரை எங்களுக்கு பணம் வரவில்லை. ஏழு அனாஸ் கட்டிடத்தில் பண வேலை செய்து பணம் வரவில்லை. நர்சர்ஸ் குவார்ட்டர்ஸ் இப்போ எக்மோரில் பணம் வேலை செய்து பணம் வரவில்லை. சென்னை அம்பேத்கர் அரசினர் பள்ளி பள்ளியில் வேலை செய்து சுமார் ஆறு லட்சம் ரூபாய் இன்று வரை பணம் வரவில்லை. மதிப்புக்குரிய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதே பொதுப்பணித்துறை வளாகத்தில் தலைமை பொறியாளர் கட்டட திறப்பு வந்தார்கள். அது வேலை செய்தோம். இன்று வரை அதற்கு பணம் வரவில்லை. நிஜாம் புயல் மற்றும் வர்தா புயல், இதுக்கு முன்னாடி அந்த புயல் வேலை செய்து வேலை செய்தோம். போர்க்கால அடிப்படையில் நாங்கள் வேலை செய்து, நிறைவாக வேலை செய்து, துரிதமாக வேலை செய்து நல்ல முறையில் முடித்து கொடுத்தோம். இன்று வரை எங்களுக்கு பணம் வரவில்லை. இப்படி எங்களுக்கு தோராயமாக இருபத்தி மூணு கோடி ரூபாய் பணம் வரவில்லை. ஒவ்வொரு ஒப்பந்தக்காரர்களும் நாங்கள் பணத்திற்கு வட்டி கட்டியும் கடனை பொருட்களை நாங்கள் வந்து கடன் பெற்று இதுவரை நாங்கள் வந்து பொருள் கடன் கொடுக்க முடியாமலும் திணறிக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்களும் எங்கள் தயவு செய்து கனிவான வேண்டுகோள், அவர் தயவு செய்து எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள் எங்களை செட்டில் செய்யும்படி, எங்களை பணம் தந்து உதவும்படி அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வந்து அவசர கால பணிகள் செய்தாங்க திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டம் எல்லாத்துலேயுமே. அதுக்கும் இது நாள் வரைக்கும் பணம் வரல. எல்லா கவர்மெண்ட்லையும் வந்துடுச்சு, எல்லா இதுக்கும் கொடுத்துட்டாங்க. திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் இன்னும் வரல. இது மாதிரி பல இடத்துல பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறோமே தவிர அதுக்கு உண்டான வந்து சிறப்பு அந்த வேலையை வந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து விரைவாக நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் எங்களோட முதல் கோரிக்கை. இது ஒருவேளை எங்களுக்கு வந்து அவங்க வந்து கொடுக்க தவறினால் பதினைந்து நாட்கள் கழித்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து ஒப்பந்ததாரர்களும் கூப்பிட்டு இதே சேப்பாக்க வளாகத்தில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம் என்று எங்கள் சங்கத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மீண்டும் காலதாமதம் ஏற்பட்டால் தமிழகம் முழுவதும் உள்ள அனைவரும் ஒப்பந்ததாரர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து காலவரையற்ற உண்ணாவிரதத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர். உடன் பொருளாளர் என். மணிமாறன் உட்பட சங்க நிர்வாகிகள் என சுமார் ஐம்பது பேர் உடனிருந்தனர்.